முருகா, மனம் சூழ்ந்து முருகா என நீ அமரும் போது நிச்சயம் நடந்தே தீரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, வெற்றிவேல் முருகா போற்றி போற்றி என்று சொல்லி இந்த பதிவை முழுவதுமாக கேள். நீ கேட்டது உடனடியாக கிடைக்கும். அதனால் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியும் உடனே கிடைக்கும் தங்கமே. நம்பிக்கையோடு கேள், நம்பினால் நிச்சயமாக நடக்கும். கண்மணியே, நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி இந்த முருகன் செய்ய போகிறேன். இனி நீ கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். ஒரு இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் அனுப்பி வைக்கப் போகிறேன் பார். இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்தல் போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறப் போகிறது. உன் உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கப் போகிறது தங்கமே. நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தம் மட்டும்தான். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னாடி நீ எப்படி உயர்ந்து நிற்கப் போகிறாய் என்று மட்டும் பார். அப்படிப்பட்ட காலம் உனக்கு உதித்து விட்டது, வந்து விட்டது. இந்த முருகன் பிள்ளையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். நான் நிச்சயமாக அடைய வைப்பேன். உன்னை ஞாபகம் வச்சுக்கோ. சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இரு. உன்னிடம் திறமைகள் கொட்டி கிடந்தாலும் வெற்றிகளை பெற நீ துடித்து கொண்டிருந்தாலும் சில தடைகள் உன் வேகத்தை குறைக்கிறது தானே. கர்ம வினையினால் வரக்கூடிய தடைகளை முறியடிப்பேன். தைரியமாக இரு. இன்று உன்னை ஏமாற்றி விட்டேன் என்று புலம்புகிறாய். உன்னை நான் ஏமாற்றவில்லை. இந்த முருகன் ஏமாற்றுவேனா? நீ போலியான உறவுகளை நிஜம் என்று நினைத்து நம்பிக்கொண்டிருந்தாய். அதனால் தான் உன்னை காப்பாற்ற நினைத்தேன். அவர்கள் உன்னை விட்டு விலகுவதற்கு சில விஷயங்கள் செய்தேன். அவர்களோடு தேவையற்று நீ பயணம் செய்து விட்டாய் என்று உணர்கிறாய் தானே. இனி அப்படிப்பட்ட உறவுகளுடன் உன் நேரத்தை வீணடிப்பதற்கு முன்பு சுதாரித்துக்கொள். எந்த காரியத்தை செய்தாலும் எடுத்தோம் முடித்தோம்னு செய்யாதே. அப்படி செய்தால் நிம்மதியும் அரைகுறையாகத்தான் இருக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் முழு மனதோடு செய். கண்டிப்பாக அதில் வெற்றி பெற முடியும். உனக்கொன்று சொல்லட்டுமா கேள். நாம் ஒரு குடையைப் போலத்தான். தேவையென்றால் தூக்கி பிடிப்பார்கள், தேவையில்லை என்றால் ஓரமாக ஒதுக்கி வைத்து விடுவார்கள். நாமும் அவர்களைப் போல இருந்துவிட்டால் அவர்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும். நம் உறவுகள் தடுமாறும் போது தட்டி கொடுக்கணும், கலங்கும் போது கை கொடுக்கணும், எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்க பழகிக்கிடணும். ஏன்னா உன் புன்னகைக்கும் ஒரு அற்புத சக்தி உண்டு, அதீத சக்தி உண்டு, ஒரு பெருத்த சக்தி உண்டு.
உன்னை நேசிப்பவர்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும், உன்னை வெறுப்பவர்களுக்கோ தண்டனையை கொடுக்கும். செல்வமே, உன் துன்பங்களை ஆர்வமாக எதிர்க்க பழகிக்கொள். முயற்சி இல்லாமல் எப்படி வெற்றி கிடைக்கும்? உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை உன் முருகன் நான் தரப்போகிறேன். வெற்றிவேல் முருகன் என்பதை நீயும் தீர்க்கமாக நம்புவாய். வெற்றி பாதையை நான் காண்பிக்கப் போகிறேன். நாளை முதல் அதில் நீ பயணம் செய்யப் போகிறாய். நீ எதிர்பார்த்தது உடனடியாக எதிர்பார்த்த மகிழ்ச்சியோடு நடக்கப் போகிறது. உன்னை வெற்றி பெற வைப்பேன். இனி என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு பார். உன் கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் கேள்விகளுக்கு எல்லாம் சரியான பதிலை தரப்போகிறேன். இதுவரை கல்லிலும் முள்ளிலும் நடந்து வந்தாய். இந்த முருகனின் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு பூ போன்ற மென்மையான மலர் பாதையில் செல்லப் போகிறாய். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. என் மேல் நம்பிக்கை வைத்து எல்லாம் நல்லதுக்கே என்று என் பிள்ளையான நீ எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் சாதனையாக மாற்றி விடுவேன். எத்தனை சதிவேலைகள் உன்னை சுற்றி பின்னினாலும் அதன் முடிவுகள் இந்த முருகன் கையில்தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. நீ வேண்டியதை உடனடியாக கிடைக்கச் செய்வேன். நிச்சயமாக எதிர்பார்த்த மகிழ்ச்சியை பெறச் செய்வேன் தங்கமே. இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். எதையும் சாதிக்கும் மனமும் நிலையான நின்று ஜெயிக்கும் உறுதியும் உன்னிடம் உள்ளது. ஏன்னா நீ முருகன் பிள்ளை என்பதை நிரூபிக்கிறாய் தானே. பிறகு துரோகம் செய்தால் பாவம் என்று உணர்கிறாய். இந்த உணர்வுகளே உன் பிறவிக்கடனை குறைக்கச் செய்யும். சற்று அயர்ந்து விடாமல் உழைக்கும் உன் சுறுசுறுப்பும் உன் நேர்மையும் உனக்கு நிறைந்த முன்னேற்றத்தை தரப்போகிறது. உன் உழைப்பிற்கும் நிலையான மனதிற்கும் உன் வாழ்வில் சந்தோஷத்தை நிலைத்து நிற்கச் செய்யப் போகிறேன். யார் ஒருவன் உழைப்பினாலோ நீ வாழவில்லையே, உன் கடினமான உழைப்பினால் தான் நீ இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த சிறப்பான வாழ்க்கை நீ புரிந்து கொள். இதனுடன் எதுவும் நின்றோ முடிந்தோ விடாது. வாழ்நாள் முழுவதும் உன் கூடவே இருக்கும். உனக்கென்று நிம்மதியான வாழ்வு மலர்ந்து கொண்டே இருக்கும். துவளக்கூடாது. நம்பிக்கையோடு இரு. நீ கேட்டது கிடைக்கும். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உடனடியாக கிடைக்கும். ஓம் வெற்றிவேல் முருகா போற்றி போற்றி.